வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு ஆர் மணி அவர்கள். சார் வணக்கம் சார். இதில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேற்றைக்கு அந்த வெற்றி அப்படிங்கிறதுக்கு வாழ்த்து சொல்கிறார். பீகாரில் அவருடைய ஆர்டர் அப்படிங்கிறது ஓப்பனிங்கே காங்கிரஸால் நிர்வகிக்கப்படுகிறது, இல்லை காங்கிரஸ் let India alliance, இந்தியான்னு அவர் சொல்லலை, இந்திய அலைன்ஸ் அப்படிங்கிற அந்த இது விஷயத்தை சொல்லி அவர்களுடைய ஏமாற்று வேலைகளை பீகார் மக்கள் புறக்கணித்திருக்கிறார்கள். இந்த வெற்றிக்கான கிரெடிட்ஸ்ல ஃபர்ஸ்ட் பிரதமர் மோடி, அடுத்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அப்புறம் நிதிஷ்குமார் என்பதாக அந்த விஷயம் அமைகிறது. அப்போ பிஜேபி அங்கே அமாங் ஈக்குவலாக வந்து இவ்வளோ பெரிய வெற்றி பெற்றிருக்கிறது அப்படின்னா பிஜேபி இங்கே ஏடிஎம்கே கிட்ட நெகோசியேஷன்ல இதை மசூல் பண்ணி காட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா? நாங்கள் எங்களுடைய பலம் பாருங்க, மோடிங்கிற முகத்துக்கே இருக்கிறது என்று அவங்க எப்படி இதை மூவ் பண்ணுவாங்க எலெக்ஷன்ல?
அவங்க சைட்லேயும் நெருக்கடி அதிகமாகும். எடப்பாடி வந்து மேலும் விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். பீகார் எலெக்ஷன் பிஜேபிக்கு ஒரு அப்பர் ஹேண்டை கொடுத்துருக்கு. கண்டிப்பாக கூடுதல் இடங்களை எடப்பாடி பிஜேபிக்கு ஒதுக்குவதற்கு நிர்பந்திக்கப்படுவார். அதை எடப்பாடி ஏற்றுக்கொள்வார் நான் நம்புகிறேன். ஆட்சியில் பங்கு வரைக்கும் கூட எடப்பாடி போவார். ஆனால் அது வெளியில் சொல்ல மாட்டார். தேர்தல் முடிகிற வரைக்கும் அதை சொல்ல மாட்டார். தேர்தல் முடிஞ்சு ஒருவேளை அதிமுக கூட்டணி, என்டிஏ கூட்டணி வெற்றி பெற்றால் நிச்சயமாக அந்த அரசியல் பாஜக இடம்பெறும். அதில் எந்த விதமான சந்தேகமும் உங்களுக்கு வேணாம். ஆனால் தேர்தலுக்கு முன்னால் அதை சொல்ல மாட்டாங்க. Now main issue Bihar எலெக்ஷனுக்கு பிறகு அதிமுக கிட்ட அதிமுகவிடம் கூடுதல் சீட்டு கேட்கக்கூடிய வல்லமையை பிஜேபி பெற்றிருக்கிறதானா? Yes, they got it. So இது ஏடிஎம்கே கூடுதல் தலைவலி தான். அவங்க வந்து கண்ணாபின்னா டிமாண்ட் பண்ணுவாங்க, முந்தி மாதிரி ஒதுக்கி தள்ள முடியாது. ரெண்டாவது வந்து இப்போ பிரிஞ்சு கிடக்கிற கட்சிகளுக்கெல்லாம் இது ஒரு வார்னிங். ஏடிஎம்கே பிஜேபி பக்கம் வந்தால் தான் நீங்கள் தப்ப முடியும். ஏன்னா அந்த அலையன்ஸ் உடைய வாய்ப்பு இல்லை. பிஜேபி விஸ்வரூபம் எடுத்துடுச்சு. அப்போ பிரிஞ்சு போனவங்க, அது ஓபிஎஸ்ஸாக இருக்கலாம், டிடிவியாக இருக்கலாம், அவர்கள் இந்த பக்கம் வருவதற்கு ஒரு சின்ன விண்டோ ஓப்பனாக இருக்குன்னு தான் நான் பார்க்குறேன். அவங்க இது எப்படி பார்த்தாலும் தமிழ்நாட்டில் அதிமுக கூட்டணியோ அதிமுகவோடு பேரம் பேசக்கூடிய திமுகவின் வலிமையை நிச்சயமாக அதிகரித்திருக்கிறது. அவங்க அக்ரஸிவ் பொலிட்டிக்கல் ஒர்க் பண்ணாங்கன்னா ஒவ்வொரு மாவட்டத்திலுமே வந்து அது பிஜேபிக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு அப்பர் ஹேண்டுன்றது வந்து பிஜேபி அதிமுகன்னு ஒன்றா சேரும் பொழுது இதுக்கு நடுப்புற வேறு சில டெவலப்மெண்ட்ஸ்லாம் வருது அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக வந்து பிஜேபியுடைய அந்த பேரம் பேசும் தன்மை, bargaining power of BJP has grown after the results. அதில் சந்தேகம் இல்லை. ஏடிஎம்கே நிறையா விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். ஏடிஎம்கே அதுக்கு தயாராக தான் இருக்கும்.
ப்ளஸ் பல கட்சிகளை கூட்டணியை விரிவுபடுத்துவதற்கு உள்ளே கொண்டு வந்து சேர்க்கிற இடத்துல அந்த டிக்டேட் பண்ணக்கூடிய இடத்துக்கு, டேர்ம்ஸை டிக்டேட் பண்ணுற இடத்துக்கு பிஜேபி போகும் நம்ம எடுத்துக்கலாமா?
கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இது ஒரு சைக்கலாஜிக்கல் பூஸ்ட். அது இல்லாமல் எடுத்த எடுப்புலேயே எடப்பாடியார் என்ன சொல்லிட்டாரு, காங்கிரஸ் அட்டாக் பண்ணுறாரு. அங்கே பேர் அது மகா கட்பந்தன், அது இந்தியா கூட்டணி கிடையாது. ஆனால் அவர் இந்தியா கூட்டணி இழுக்கிறார், இந்தியா அலையன்ஸ்.
காங்கிரஸ்ல இந்திய அலைன்ஸ் தான், இந்திய அலைன்ஸ்.
ஆமாம், அங்கே மகா கட்பந்தன் அது, அதுவே அவருக்கு தெரியல.
இந்த
ஆனால் அதில் தம் விசுவாசத்தை அவர் காட்டிக்கொள்கிறார்.
காங்கிரஸ் தலைமையிலான இண்டி கூட்டணின்னு சொல்லும்பொழுது ஃபேக்சுவலி ராங். அது காங்கிரஸ் தலைமையிலான இண்டி கூட்டணி கிடையாது, அது ஆர்ஜேடி தலைமையிலான மகா கட்பந்தன். அது அதே அவருக்கு தெரியல. எனவே அவர் வந்து காங்கிரஸை அட்டாக் பண்ணுறாரு. முதல்ல வாழ்த்து தெரிவிக்கிறது நரேந்திர மோடிக்கு, ரெண்டாவது அமித்ஷாக்கு, மூணாவது தான் நிதிஷ்குமார். அங்கே நிதிஷ்குமாரால் தான் பிஜேபி உள்ளடக்கிய நிதிஷ்குமார் ஜனதாதள் யுனைடெட் தலைவரால் தான் என்டிஏ ஜெயிச்சுது.
ஏன்னா அவர் தான் ஃபேஸ்ன்னு அவங்க ரெண்டு பேருமே பிரதமருமே சொல்லிட்டாங்க.
நிதிஷ் இல்லைன்னா இவங்க மண்ணை கவி இருப்பாங்க.
அந்த 10,000 அப்படிங்கிற
ஆமாம், இந்த வெற்றியில் மோடிக்கு ஒன்றும் பெரிய பங்கு கிடையாது. இவங்க எல்லாத்துக்கும் மோடியை சேர்த்துக்கிற மாதிரி இதுலேயும் மோடியை வந்து தலையில் தூக்கி வச்சுக்கணும்.
ஒருவேளை ரிசல்ட் மாறி இருந்தா அது நிதிஷ் தலையில எழுதப்பட்டிருக்கும்.
ரிசல்ட்டு அது எப்பவுமே தோத்தா நிதிஷ், ஜெயிச்சா Modi. See, victory has many fathers, defeat has none. வெற்றிக்கு பல தந்தைமார்கள் உண்டு, தோல்விக்கு தந்தைமார்கள் என்று ஒருவர் கூட இல்லை.
சிஎம் ரோஸ்கார் யோஜனாலும் அவர் கொண்டு வந்தது, அது சீஃப் மினிஸ்டரோடது தான்.
அவர் கொண்டு வந்தது நிதிஷோட பாப்புலாரிட்டி தான் என்டிஏவோட வெற்றிக்கு அடித்தளம். மோடியும் அமித்ஷாவும் பீகார் வெற்றிக்கு காரணம் அல்ல. ஆனால் அந்த வெற்றியை பாஜக வழக்கம் போல தனதாக்கி கொள்ளுகிறது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் கேள்விக்கான பதில், அதிமுகவோட பிஜேபிக்கு இருக்க உறவு மேலும் ஆதிக்கத்தன்மை கொண்டதாக, அதிமுகவை தன் வழிக்கு கொண்டு வர அதீதமான ஆதிக்கத்தன்மை கொண்டதாக இருக்கும் தான் நான் பார்க்குறேன்.
ஏன்னா சில நாட்களுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரஸ் மீட் கொடுக்கும்போது அமித்ஷாவே நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டாரு, அதுக்கு மேலே எதுக்குங்க அதெல்லாம் நீங்கள் கேள்வியாக கேட்குறீங்க அப்படின்னு செய்தியாளர்கிட்ட பதிவு பண்றாரு. பட் ஆஸ் ஆஃப் now தலைமை கூட்டணிக்கு அவர் தான் சொல்லியிருக்காங்களே தவிர சிஎம் வேட்பாளர் அவர் தான்ங்கிறது ஈவென்ச்சுவலி அதுதான்.
இல்லை, அது வந்து ஃபார்கான் கன்க்ளூஷன். நிதிஷ் தான் சிஎம், அதில் எந்த ஆம்பிகுட்டிக்கு இடம் வேணாம். அதெல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க. அப்படி செஞ்சாங்கன்னா முதல் கோணல் முற்றும் கோணல் ஆகிடும்.
ஆப்டிக்ஸே இப்போ மாறிடும். இவ்வளோ பெரிய அந்த வெற்றிக்கு பிறகு
ஆப்டிக்ஸாக மாறி இவ்வளோ பெரிய குட்வில்லோட ஆப்டிக்ஸே மாறிடும். Modi will never do that. இவரை சிஎம் ஆக்கிட்டு 6 months, என்னோட கணிப்பு 6 months.
5 state எலெக்ஷன்ஸ்க்கு பிறகு நிதிஷினுடைய பொசிஷனுங்கிறது டிஸ்டர்ப் பண்ணப்படலாம் அப்படிங்கிற இடத்துக்கு.
கண்டிப்பாக அவர் 5 ஆண்டுகள் முதலமைச்சராக இருக்க மாட்டார். இது உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். பிஜேபி ஒரு ஹார்ட்கோர் ஹிந்தி பெல்ட்டில் தன்னுடைய முதலமைச்சரை, அதுவும் அது Bihar is very very important state. இது வரைக்கும் அங்கே வந்து அவங்களுக்கு வந்து முதலமைச்சர் இருந்ததே கிடையாது. இன்ஃபேக்ட் லாஸ்ட் இதில் வந்து 2020-25 பீரியடில் அவங்களுக்கு தான் 73 சீட்டு இருந்து 43 சீட்டு இருந்த நிதிஷை சிஎம் ஆக்கினதுக்கு காரணம் வந்து முக்கியமான காரணம் அங்கே சுஷில்குமார் மோடி அவர் உக்காந்தார்னா, பிஜேபியோட லீடர் இறந்துட்டார். சுஷில்குமார் மோடி அங்கே உக்காந்தார்னா அது தனக்கு போட்டியாக வந்துடும். ஏன்னா 2014 பிரைம் மினிஸ்டர் ஆன பிறகு நரேந்திர மோடி ரொம்ப தெளிவாக பண்ண ஒரு காரியம் என்னென்னா, எந்த மாநிலத்திலுமே பவர்ஃபுல் சீஃப் மினிஸ்டர்ஸ் இருக்கக்கூடாது. ஏன்னா 2002-14 காலகட்டத்தில் அவர் குஜராத் முதலமைச்சராக இருக்கும்போது தன்னோட செல்வாக்கை எப்படி விஸ்தரித்தார் என்பது அவருக்கு மட்டுமே தெரியும். அதனால் பவர்ஃபுல் லீடர்ஸ் ஸ்டேட்டில் வந்தாங்கன்னா தனக்கு சேலஞ்ச் ஆகிடும்னு யாரையுமே அவர் அலோவ் பண்ணல. அதுக்கு ஒரே ஒரு எக்ஸப்ஷன் யோகி ஆதித்யநாத். இன்றைக்கி குஜராத் சிஎம் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
தெரியாது, எனக்கு தெரியாது, பல பேருக்கு தெரியாது. நம்ம ஆன்லைனில் தான் தேடணும். 4 பேர் மாறி இருக்காங்க. அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு மாநிலத்திலையும் அவங்க வந்து சிவராஜ் சிங் சௌஹானை ஒன்றும் பண்ண முடியலன்னு தான் அவரை சென்ட்ரல் கேபினெட்டுக்கு தூக்குனது. அங்கேருந்து மனோகர் கட்டாரியும், மோர் தென் மனோகர்லால் கட்டார், Shivraj Singh Chouhan fifth term மோடியை விட.
மனோகர்லால் கட்டாரியும் அப்படிதான். Shivraj Singh Chouhan it was fifth term for BJP. அதில் நடுவில் ஒன்று வந்து 1.5 வருஷத்துல உடைச்சாலும் அவர் தான் உடைச்சாரு.
ஆமாம், இந்த டேர்ம் அவர் கொடுத்தோன்னா அவர் தன்னை காம்படிட்டர் ஆகிடுவார்னு தான் சென்ட்ரலுக்கு தூக்குனார்.
கமல்நாத்
அப்போ ஃபட்னாவிஸை வேறு வழி இல்லாமல் தான் இன்றைக்கி சிஎம் ஆக்கியிருக்காங்க. மனோகர் பரிக்கர் இறந்துட்டார். ஸோ ஸ்டேட் லெவலில் எந்த லீடர்ஸும் வராமல் இருக்கிறதுல ரொம்ப தெளிவாக அவங்க பார்த்துக்கிட்டாங்க. Sushil Kumar Modi is a very soft gentleman. அவர் அங்கே வரதை மோடி விரும்பலை. அதனாலையும் ப்ளஸ் வேறு பிஜேபியில் ஆளுங்க இல்லாததாலையும் நிதிஷ் அலோவ் பண்ணாங்க. இப்போ கண்டிப்பாக வந்து நிதிஷ்க்கு வந்து இன்னொரு ஃபுல் 5 இயர்ஸ் அலோவ் பண்ண மாட்டாங்க. நிதிஷோட ஹெல்த்தும் ரொம்ப ஆல்மோஸ்ட் அவர் வந்து ரொம்ப டயர்டாக தான் இருக்கார். நேற்று பூரா அவர் வெளியிலே வரல, நேற்று பப்ளிக் அப்பியரன்ஸ் வரல.
பப்ளிக் அப்பியரன்ஸ் நேற்றுக்கு கொடுக்கல, ட்வீட் மட்டும்தாங்கிறது தான்.
கொண்டாட வேண்டிய ஒரு இது 20 ஆண்டுகளில் ஒரு மனிதன் 5வது தேர்தலில் வெற்றி பெறான்னா அது ஒரு ரிமார்க்கபிள் அச்சீவ்.
5வது தேர்தலில் வெற்றி, 10வது முறையாக முதலமைச்சராக பதவியேற்பு.
10வது வர முதலமைச்சர்னும் போது அசாத்தியமானது ஒரு அபாரமானது ஒரு சாதனை. இதெல்லாம் வந்து இந்திய அரசியலில் மிகப்பெரிய சாதனை. அந்த ஒரு வெற்றி கொண்டாட்டங்களை வந்து கலந்து கொள்வதற்கு அவர் வெளியிலேயே வரலன்னா அவர் பல சந்தேகங்களை இது கிளப்புது. இப்போ சிஎம் ஆகிடுவார் கண்டிப்பாக இன்னும் ஒரு வாரத்தில். ஆனால் அதுக்கு பிறகு ஒரு ஃபுல் 5 டேர்ம் இருக்க மாட்டார். நீங்கள் சொன்னது போல் 5 மாநில தேர்தல்கள், தமிழகம் உள்ளிட்ட 5 மாநில தேர்தல்கள் அடுத்த ஏப்ரல் மேலே முடிந்த பிறகு அவர் அநேகமாக மாற்றப்படலாம், அல்லது அவரே கூட விலகி பிஜேபிக்கு வழிவிடலாம். ஏன்னா பிஜேபி தான் அங்கே சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி.
ஏன்னா இப்போ நிதிஷ் இல்லாமலே கூட ஒரு 3 or 4 MLAs தான் உங்களுக்கு ஷார்ட்டாக இருக்கும் for majority to form an NDA government without.
ஆமாம் ஆமாம், Chirag Paswan போயிட்டார்னா, சிராக் பாஸ்வான் 21 ப்ளஸ் பிஜேபியோட 95 என்னமோ, ஈஸிலி அவங்களுக்கு வந்து அங்கே ஒரு 5-6 தான் இதுவாக இருக்கும்.
இது போக இவருக்கு ஜித்தன் ராமஞ்சிக்கு ஒரு 5, RLMக்கு ஒரு 4, அது ஒரு 10 இருக்கு.
4 இல்லை, அது ஈஸியாக வந்து முடிச்சிடுவாங்க,
ஒரு அதாவது நிதிஷ் கட்சியை தொடவே வேண்டாம், வேற ஒரு 4 பேர் மட்டும் வேற கட்சியிலிருந்து கூட எடுத்தாலும் கூட they can easily manage NDA.
எடுத்துக்கலாம் அவங்க வந்து. So at some time point of time அங்கே அவங்களுக்கு ஒரு சிஎம் வந்துடுவார் பிஜேபிக்கு. ஸோ நிதிஷோட ஃபுல் டேர்ம்ன்றது வந்து 5th term, இந்த 5 இயர்ஸ் இருப்பாரான்றது அநேகமாக சந்தேகத்துக்கு உரியது. மேபி நீங்கள் சொன்னது போல் 5 மாநில தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு, தமிழகம் உள்ளிட்ட 5 மாநில தேர்தல் முடிவுகள் 26 மே மாதத்துக்கு பிறகு அது நடக்கலாம்.
பிஜேபி கூட கூட்டணிக்கு போயிட்டு இப்படி அவங்களுடைய கட்சியிலிருந்தே அல்லது கட்சியினுடைய அடுத்த கட்ட பாய்ச்சல்ல இருந்து தேய்மானத்தை நோக்கி போனதுன்னு பார்த்தா நேற்றைக்கு உத்தவ் தாக்கரே, இன்றைக்கு நிதிஷ் அந்த பொசிஷனுக்கு வந்திருக்கிறார். நாளைக்கு அந்த இடத்துக்கு எடப்பாடி பழனிசாமி வருவாராங்கிற ஒரு பார்வை இருக்குல்ல. அதாவது நம்பர் 2வா நீங்கள் தேசிய இதில் அவங்க பெரிய ஆளாக இருக்கலாம், அவங்களுடைய ஆகிருதி நீங்கள் அதுக்கு வந்து அதை என்டார்ஸ் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. பட் இங்கே நீங்கள் அந்த எங்கள் தலைமையில அது நாங்கள் தான் பிக் பிரதருங்கிற ஒரு காலை எடுக்க முடியாத சூழல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போயிருக்காருங்கிறது ஏடிஎம்கே அதை எப்படி பார்ப்பாங்க கேடஸ்?
ஒன்றே ஒன்று தாங்க, அது எஸ்பெஷலி பீகார் முடிவுகளுக்கு பிறகு திமுகவை தோக்கடிக்கிறதுக்கு அதிமுக எந்த எல்லைக்கும் போகும், எந்த எல்லைக்கும் போகும். வர்ச்சுவலி திமுகவை தோற்கடிக்க எந்த எல்லைக்கும் அதிமுக போகும். இதில் பிஜேபியோட கூட்டணி, துணை முதலமைச்சர், அதிகாரத்தில் பங்கு, இதெல்லாம் ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது. அஸ் லாங் அஸ் எடப்பாடியை சிஎம் அக்செப்ட் பண்ணிக்கிற வரைக்கும் அவங்க எந்த எல்லைக்கும் போவாங்க. பிஜேபிக்கும் அது தெரியும். நேற்று பாருங்கள், காலையில் 11 மணிக்கு அங்கே வந்து கொண்டாட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்கும்போது தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர்லேருந்து போன அதிமுக தொண்டர்கள், பாஜக தொண்டர்கள், குறிப்பாக அதிமுக தொண்டர்கள் மோடி வாழ்கன்றாங்க. அதிமுக கொடியை எடுத்து பாட்னாவில் பீகார் ஆஃபீஸ் முன்னால் காட்டுறாங்க, பிஜேபி ஆஃபீஸ் முன்னால் காட்டுறாங்க.
பிஜேபி ஆஃபீஸ் முன்னாடி
எடப்பாடி பழனிசாமி தான் அடுத்த முதலமைச்சர்னு அங்கே போய் சொல்கிறாங்க. இதெல்லாம் கடந்த காலங்களில் நிகழாது. என்டிஏ வெற்றி உறுதின்றாங்க. இது அப்படியே கொஞ்சம் கேமராவை பின்னால் கொண்டு போனீங்கன்னா ஆர்பி உதயகுமார் 10 நாளுக்கு முன்னால் பவன் கல்யாண் மாடலுக்கு விஜய் ஒத்துக்கணுன்றாரு. பவன் கல்யாண் மாடலுக்கு ஒத்துக்கணும் விஜய்னு ஆர்பி உதயகுமார் சொல்கிறாருன்னா அவங்க அதிகாரத்தில் பங்குக்கு தயாராகிட்டாங்கன்னு அர்த்தம்.
விஜய்க்கு கொடுக்கறத பிஜேபிக்கு கொடுத்துட்டு போகலாம், அதில் என்ன இருக்கு?
பிஜேபி 2 டெப்டி சிஎம், அதனால் பிஜேபிக்கு காலை ஊனணும், இங்கே எப்படியாவது காலை ஊனணும். அதுக்கு எந்த காம்ப்ரமைஸுக்கும் பிஜேபி போகும். அதை விட அதிகமான காம்ப்ரமைஸுக்கு எடப்பாடியும் போவார். இந்த எலெக்ஷன் முடிவுகள் வந்து எடப்பாடிக்கு தமிழ்நாட்டில் எடப்பாடிக்கும் என்டிஏக்கும் ஒரு புதிய உத்வேகத்தை கொடுத்துருக்குன்றது உண்மை. அவங்க ஜெயிக்கிறாங்களோ தோக்குறாங்களோ, பட் டஃப் ஃபைட் இருக்கும், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
நான் ஏற்கனவே
எஸ்ஐஆரில் என்ன கந்தரகோலம் பண்ண போகிறாங்கன்னு தெரியல,
ஒரு ஸ்லோ ஜெல்லிங்கிறது ஏடிஎம்கே பிஜேபிக்கு நடுவில் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான செய்திகளும் இருக்கு.
இருந்துக்கிட்டு இருக்காரு. ஆமாம் ஆமாம்,
ஏன்னா பெரிய அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணிக்கல அண்ணாமலை, ஆஸ் லாங் அஸ் அவர் எதுவும் பேசாத வரைக்கும் அது பாட்டுக்கு கம்ஃபர்டபுளாக போயிட்டு இருக்கு ஜெல்லிங் ப்ராசஸ் அப்படிங்கிறது.
போயிட்டு தான் இருக்கு. ஆமாம்
இப்போ எஸ்ஐஆர் இஷ்யூஸில் ஒரு பெரிய சார்ஜ் ரெண்டு தரப்புலையுமே எழுப்புறாங்க. பிஎல்ஓஸ்க்கு ப்ராப்பராக ட்ரைனிங் பத்தலைங்கிற வகை குற்றச்சாட்டை வானதி சீனிவாசனும் வைக்கிறாங்க, இந்த பக்கம் அதிமுக தரப்பில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுமே வைக்கிறாங்கன்னும் போது அந்த இடத்துல டிஎம்கே கோயிங் டு கிரவுண்ட்ஸ் அப்படிங்கிறத இவங்க மிஸ் பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கா சார்? இந்த இடத்துல
ஆமாம் ஆமாம், பிஎல்ஓஸோட ஏடிஎம்கே போகிறது பெரிய அளவில் இல்லை. ஒரு 4 இடத்துல திமுக காரன் போகிறான்னா ஒரு இடத்துல தான் அண்ணா திமுக காரன் போகிறான். எனக்கு தெரிஞ்சு 2 பேருமே போகலாம், தப்பு கிடையாது. ஏன்னா பிஎல்ஓஸ்க்கு வந்து விஷயம் தெரியல. பல இடங்களில் பிஎல்ஓஸ்க்கு வந்து என்ன ஃபார்ம் எப்படி ஃபில்லப் பண்ணணுன்னே தெரியல. தப்பாக ஃபார்ம் ஃபில்லப் பண்ணால் காலி ஆகிடும். கொத்து கொத்தாக ஓட்டர் லிஸ்ட்லேருந்து பேர் போவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. 65 லட்சம் பேர் பீகார்னா இங்கே அங்கே எவ்வளோ 64 லேக்ஸா 65 லேக்ஸ் போகுதுன்னா இங்கே எவ்வளோ லட்சம் போக போகுதுன்னு தெரியல.
65 வரைக்கும் கட்டாச்சு.
ஏன்னா அந்த ஃபார்ம் வந்து மேம்போக்காக பார்க்கும்போது எளிமையாக இருக்க மாதிரி தெரியுது. ஆனால் அது ஒரு ஃபார்மேட்டு 3 காலம் கொடுத்தது, எந்த காலத்தை ஃபில்லப் பண்ணணும் எதை ஃபில்லப் பண்ணக்கூடாதுன்னு தெரியல. ஃபஸ்ட்டு காலம் ஓகே ஃபில்லப் பண்ணிடும். செகண்ட் அண்ட் தேர்டில் எதை பண்ணணும், ஏன்னா தினமலரில் போட்டது வந்து தேர்ட் காலத்தை நம்ம தொடக்கூடாது, ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கவங்க செகண்ட் காலத்தை தான் பண்ணணுன்றாங்க. பட் சில பிஎல்ஓஸை கேட்டால் நீங்கள் தேர்டில் தான் பண்ணணுன்றாங்க. பிஎல்ஓஸை ஆளே காணோம். பல தொகு ஆயிரக்கணக்கான இடங்களில் பிஎல்ஓஸே காணோம்.
ஆனால் 80% கொடுத்துட்டோன்னு 2 நாளைக்கு முன்னாடியே எலெக்ஷன் கமிஷன் 80
கொடுத்துட்டாங்க, திரும்ப ரிட்டர்ன் எப்போ வரும்னு தெரியல. பல குளறுபடிகள் இருக்குது. ஆகவே இது ஒரு
அதாவது அந்த ஸ்லிப் கொடுக்கப்பட்டதுக்கு எதுவும் அக்னாலேஜ்மெண்ட் கொடுக்குறாங்களா, ரிட்டர்ன் வாங்கினா அக்னாலேஜ்மெண்ட் இருக்காங்கிறதெல்லாம் சிக்கல் இருக்குது.
ரெண்டுமே இல்லை, ரெண்டுமே சரி அந்த அக்னாலஜ்மெண்ட்டை கூட விடுங்க.
ஃபார்ம் ஃபில்லே பண்ணாமல்
ஃபார்மை ஃபில்லப் பண்ணுறதுல ஃபார் எக்ஸாம்பிள் செகண்ட் காலத்தில் எதை நீங்கள் ஃபில்லப் பண்ணுவீங்க? உங்கள் அப்பா அம்மாவோட டீட்டெயில் தான். தேர்ட் காலம் ஃபில்லப் பண்ணாதன்றான். ஆனால் பிஎல்ஓ என்ன சொல்லி தினமலரில் போட்டு தேர்ட் காலத்தை கை வைக்காதன்னு. பட்டு இவங்க என்ன சொல்கிறாங்க, ஆமாம் நீங்கள் தேர்டை பண்ணுங்கன்றாங்க.
பிஎல்ஓஸ் தேர்டை பண்ணுங்க அப்படிங்கிறது.
ஸோ ஆக குளறுபடிகள் நிறைய இருக்குதுங்க. ஒவ்வொரு பிஎல்ஓ ஒரு மாதிரி சொல்கிறாங்க. பல இடங்களில் பிஎல்ஓவே காணும், ஆள் எஸ்கேப்பு. பிஎல்ஓ உங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கலன்னு வானதி சீனிவாசன் சொன்னது கரெக்டு. இதைத்தானே திமுக சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க IT wing நல்லா போட்டிருந்தாங்க. இதை தானே நாங்கள் சொன்னோம்.
ஆனால் பிஎல்ஓஸ்க்கு கொடுக்கலங்கிறத யாரை நீங்கள் டார்கெட் பண்ணி சொல்ல போறீங்கிறத கேள்வி.
தெரியல,
Was it to the election commission or DMK வாங்குறது தான்.
இவ்வளோ கேவலமாக எலெக்ஷன் கமிஷன் ஏன் ஃபங்க்ஷன் பண்ணணும்னு நமக்கு தெரியல. கடந்த காலங்களுக்கும் இப்போ இருக்கிறதுக்குமான அடிப்படை வித்தியாசம். கடந்த காலங்களில் எலெக்ஷன் கமிஷனோட ஆட்டிடியூடு வந்து எப்படி இருக்குன்னா, எவ்வளவு தூரம் சேர்க்க முடியுமோ அவ்வளவு, எவ்வளவுக்கு அவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு புதிய வாக்காளர்களை சேர்ப்பது, வாக்களிப்பதற்கு எல்லா விதமான உத்வேகத்தையும் என்கரேஜ்மெண்ட்டையும் கொடுக்கறது,
இவ்வளவோ உயரங்களில் இருக்க மலை கிராமங்களுக்கு லீஸ்ட் ஓட்டர்ஸாக இருந்தாலும் கொண்டு போய் அங்கே
எல்லாரும் வாங்க ஓட்டு போடுங்கன்றது. அதே மாதிரி ஓட்டர் லிஸ்ட்டில் தகுதியான 18 வயது நிரம்பியவர்களை ஆணும் பெண்ணும் அவர்கள் ஓட்டர் லிஸ்ட்டில் சேர்க்கறது மிகப்பெரிய ஒரு, அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இப்போ இருக்கிற தலைகீழ இருக்குது. எவ்வளோ ஓட்டர்ஸ் அடிக்கணுமோ அடிக்கணும், எக்ஸ்க்ளூட் பண்ணணும், பூத்துக்கு அவ்வளோ தூரம் வர விடாமல் தடுக்கணுமோ தடுக்கணும்.
எக்ஸ்க்ளூட் பண்ண முடியுமோ.
SIR is going to be hell of a thing. இதில் அதிமுகவும் பிஜேபியும் அதை வரவேற்றிருக்காங்க. முட்டாள்தனமானது. அதிக பாதிப்பு அவங்களுக்கு தான் வர வாய்ப்பும் இருக்குது.
அண்ட் the other side நீங்கள் வரவேற்றுட்டு கூட உங்கள் ஓட்டர்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணுறதை உறுதி பண்ண கூட போகலாமே. What is ஸ்டாப்பிங்கிறதான கேள்வி.
நீங்கள் ஏன் போக மாட்டேன்றீங்க?
உங்கள் ஓன் ஓட்டர்ஸை இந்த அவேர்னஸ் இல்லாதவங்களுக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியா?
ஆமாம், என்னங்க ஒரு பக்கம் தாங்க இருக்குது அந்த ஃபார்மு. அதில் ஏன் இவ்வளோ கன்ஃபியூஷன் வருது? ரெண்டாவது காலத்துலேயும் மூணாவது காலத்துலேயும் என்ன பண்ணணும்னு தெரியலையே. இப்போ உங்கள் அப்பா பேர் கேட்குறாங்க, 2002 உங்கள் 3ல் நீ லிஸ்ட்டில் நம்ம பேர் இருக்குன்னா நமக்கு பிரச்சனை இல்லை, ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி ஒட்டினா போதுன்றாங்க. ஆனால் 2002 லிஸ்ட்டில் அப்பா பேர் அம்மா பேர் அவங்க ஓட்டர் ஐடியை கேட்டால் அந்த ஃபாரத்தை ஃபில் பண்ணுமா வேணாமான்னு கன்ஃபியூஷன். பிஎல்ஓ வந்து மேலே இருக்கிறதை மட்டும் பண்ணுங்க, 2 3 நாங்கள் பார்த்துக்கோன்றாங்க பல இடங்களில் பிஎல்ஓஸ். ஆனால் இப்போ வேறு இடங்கள்ல என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை அப்படி தான் சொல்லுவோம், ஆனால் நீங்கள் ஃபில்லப் பண்ணணுன்றோம்.
ஏன்னா இப்போ இதில் ஒயிட்னர் வைக்க முடியுமா? ஒரு ஆளுக்கு ஒரு ஃபார்ம் தான், தப்பாச்சுன்னா என்ன அது? இவ்வளவு சிக்கல்கள் இருக்குது.
ஆமாம், ஒரு ஆள் ஒரு ஃபார்ம் தான்
நீங்கள் மல்டிபிள் என்ட்ரிஸ்னா திரும்ப ஃபார்ம் வாங்குறதும் கஷ்டம்.
முடியாது.
இவ்வளவு குழப்பங்களோட
I think it's going to be hell of a thing. தேர்தல் கமிஷன் இந்திய ஜனநாயகத்தை படுகொலை செய்து கொண்டிருக்கிறது, அதில் எந்த சந்தேகமும் வேணாம். இது என்ன கந்தரகோலம் ஆக போகுதுன்னு தெரியல. SIR is a serious threat, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. எஸ்ஐஆர் வேணும். ஒன் இயர் பண்ண வேண்டியதை 1 மந்த் பண்ணுறாங்க. ப்ராப்பர் ட்ரைனிங் பிஎல்ஓக்கே தெரியலன்னா நமக்கு எப்படிங்க தெரியும்?
பிஎல்ஓ எங்கே ட்ரைனிங் கொடுத்தாங்க, என்ன ட்ரைனிங் கொடுத்தாங்க, எதுவும்
என்ன ட்ரைனிங் கொடுத்தானே வெரி சிம்பிள் இல்லை. அப்போ உங்கள் நோக்கம் என்ன? கெடுக்கணும். எவ்வளோ பேரை ஓட்டர் லிஸ்ட்லேருந்து அடிக்கணுமோ அடிக்கணும்.
அதுல யார் யாரதெல்லாம் போகுங்கிறதுல தெரியல. இதுல ஓரளவுக்கு முடிஞ்ச மட்டும் தடுப்பதற்கு டிஎம்கே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஆமாம், அவங்க அவங்க ஓட்டை பார்ப்பாங்க, அவங்களுக்கு நல்லா தெரியும், மேப் பண்ணி வச்சுருப்பாங்க. ஒரே அசம்பிளி கான்ஸ்டுவன்சி, ஒரே வட்டத்தில் 10 தெருவில் வந்து 7 தெரு திமுக ஓட்டுன்னு அங்கே மாஞ்சி மாஞ்சி வேலை செய்வானுங்க. 3 தொகுதி நம்ம ஆள், 3 தெரு நம்ம ஆள் எல்லாம் அந்த பக்கம் எட்டியே பார்க்க மாட்டாங்க. இவனுங்க அண்ணா திமுக ஒருத்தன் 2 பேர் வரானே ஒழிய அவன் அளவுக்கு வரல. மற்ற கட்சி யாரும் எட்டியே பார்க்கல. பிஎல்ஓ வந்து வாயில வந்ததெல்லாம் பேசுகிறாங்க, பிஎல்ஓக்கே எதுவுமே தெரியல. ஸோ இது தமிழ்நாட்டில் SIR is going to be a very serious issue. அதான் திமுக அவங்க என்ன சாமர்த்தியமாக இருந்தாலும் அவங்க ஓட்டும் சேர்ந்து தான் போக போகுது, அடி வாங்க போகுது. ஏடிஎம்கே பிஜேபி ஓட்டும் சேர்ந்து தான் அடி வாங்க போகுது.
அதாவது இப்போ பீகார்ல நடந்தது தமிழ்நாட்டில் நடக்கும்னு பாஜகவினர் நம்பிக்கையா சொல்றதுன்னு நம்ம எப்படி பார்க்க வேண்டியது? வானதி அவர்கள் சொன்னாங்க.
<laughs> வானதி வந்து ரொம்ப தீர்க்க தரிசனமாக வானதி சீனிவாசன் சொல்கிறாங்கன்னு தான் நம்ம பார்க்கணும். நாங்கள் நடத்தி காட்டுவோம் அப்படின்றது. ஆக்சுவலாக அதுக்கு இன்னொரு மீனிங் உண்டாங்க. இன்கம்பன்ட் கவர்மெண்ட் ஜெயிச்சிருக்கு, அப்போ தமிழ்நாட்டில் திமுக ஜெயிக்கும்னு வானதி சொல்கிறாங்களா?
ஆனா கட்சி தலைவர் வேற ஒன்று சொல்றாரு, பீகாரினுடைய சூழல் வேற, அதே மாதிரி 5 ஸ்டேட்லயும் நடக்கணும்னு இல்லை, இங்க சூழல் வேறன்னு நயினார அது ஃபால் ஆகும், நாங்க ஜெயிப்போங்கிறத கூட அஃபம் பண்ணாம அவர் ஒரு ப்ராக்டிக்கலா பேசுறாரா என்னன்னு தெரியல.
அவங்களுக்குள்ள அது சேம் சைட் கோலாக கூட இருக்கும்,
பட் பவருக்காக போற ஒரு பாலிட்டிஷியன் ப்ராக்டிக்கலா பேசக்கூடாது இல்லை.
பேசக்கூடாது இல்லை. பீகாருங்க அப்படியே எதிரொலிக்கும்னு பேச வேண்டிய நயினாரு இல்லை இல்லை தமிழ்நாட்டில் சுச்சுவேஷன் வேறுன்னா அவர் என்ன சொல்கிறாரு நான் கேட்குறேன். இல்லை ஒருவேளை அவரும் வந்து அதாவது இப்போ பீகாரில் நடந்தது இங்கே நடக்கும்னு சொல்கிறது மூலமாக அவர் நாங்கள் எஸ்ஐஆர்லாம் வச்சு ஜெயிச்சிருவோம்னு சொல்கிறாரோ என்னமோ, யாருக்கு தெரியும்.
இல்லை, அங்கே எஸ்ஐஆரை வச்சுன்னா இருக்கிற எல்லா பூத்துக்கும் ஆட்களை அனுப்பி என்டிஏ வேலை பார்த்தது. இவங்களுக்கு பூத் ஏஜென்சியே கிட்டத்தட்ட 20,000 பூத்துக்கு இல்லைன்னு எலெக்ஷன் கமிஷனுடைய அஃபிஷியல் டேட்டாவாக இருக்கிறது.
ஆமாம்
அப்போ இப்போ யார் போய் பீப்புள் அக்சஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எட்ஜு கூடுதுன்னு ஒரு விஷயம் வருகிறது.
ஆமாம் ஆமாம்.
இதில் உள்ளேயே வராமல் ஆனால் நாளைக்கு விஜய் போராட்டம் அறிவித்திருக்கிறார். அவர் பண்ணுவாரான்னு தெரியல. கட்சியினர் தமிழ்நாடு முழுக்க எஸ்ஐஆருக்கு எதிராக
போராட்டம் பண்ணுறது முக்கியம் இல்லைங்க. நான் சொல்கிற மாதிரி எஸ்ஐஆரில் முக்கியமாக அவங்க ஆளுங்களை, விஜயோட ஆதரவாளர்களை பேரை சேர்க்கறதுக்கு பார்க்கணும். ஏன்னா இதில் ரொம்ப முக்கியமாக அடி வாங்க போகிறது விஜய் ஆதரவாளர்கள் தான். திமுக அண்ணா திமுக ஓட்டெல்லாம் 40 வயசு கடந்தவங்க, அவங்க ஓட்டெல்லாம் இருக்கும். அதில் விஜய் பசங்க வந்து ஜென்சி 2005 6 7 8 9 பிறந்தவங்க, அவங்க தான் முதல்ல கவனம் செலுத்தணும். ஏன்னா அவங்க வந்து ஃப்ரெஷ் ஓட்டர்ஸு, குடியுரிமையை நிரூபிக்கப்படாதவங்க. இப்போ 2002 பூத்தில் லிஸ்ட்டில் இருக்கவங்களாம் குடியுரிமை நிரூபிக்கப்பட்டவங்க. இதுதான் அவன் லாஜிக் படி பார்த்தா.
அவங்க லாஜிக்.
இப்போ குடியுரிமை நிரூபிக்கப்படாதவனுக்கு நீ ஓட்டர் லிஸ்ட்டில் பேர் கேட்கும்போது 1000 கேள்விகள் வரும்.
இதில் காலேஜ்லேருந்து ஊரு விட்டு ஊரு போய் ஹாஸ்டல் ரெசிடென்ஸாக இருக்கிறவங்க எக்ஸாம் டைம் வந்து பார்த்து ஃபில் பண்ணுறதுக்கெலாம் வழி இல்லை.
முடியாது முடியாது.
அவன் ஃபஸ்ட் டைம் ஓட்டராக என்ரோலே பண்ண முடியாத சூழலாகவும் போவதற்கு வாய்ப்பு இருக்குங்கிற சிக்கல் இருக்கு. ஒரே ஒரு நிறைவு கேள்வி சார். பிரதமர் அவர்கள் பீகார் வெற்றிக்கு பிறகு பேசும்போது மேற்கு வங்கத்தில் இருக்கிற காட்டாட்சியை அப்புறப்படுத்துவோம், அடுத்து நாங்கள் அங்கே தான் வரோம் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. தமிழ்நாடு குறித்து அவ்வளவு கடுமையான விமர்சனங்கள் வைக்கல, நமக்கு இங்கே ஸ்டேக்ஸ் அவ்வளோதாங்கிற இடத்துல இருந்து அதை பேசுகிறாரா, இல்லை திமுக இருந்து காங்கிரஸை கழட்டணும் 29ங்கிறதா நம்ம இலக்கு, டிஎம்கேவை அவ்வளவு ஸ்ட்ராங்காக நம்ம டிஸ்டர்ப் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சதுனால அப்படி பேசுகிறாரா, இப்படி பார்க்க வேண்டியிருக்கு?
இல்லை, அவங்க ஃபஸ்ட்டு அவங்க டார்கெட் வெஸ்ட் பெங்கால். தமிழ்நாடு இப்போதைக்கு ரேடாரில் இல்லை.
ஸோ திமுக கொஞ்சம் நிம்மதியாக பெருமூச்சு விடலாம். நிச்சயமாக அவங்க முழு கவனத்தையும் வெஸ்ட் பெங்காலில் தான் செலுத்துவாங்க.
பட் திமுக இரண்டாவது முறை போன முறை மாதிரி ஒரு பெரு வெற்றி பெறுவதை அவங்க விரும்ப மாட்டாங்க.
அதையும் விரும்பலை. அப்படி ஜெயித்தாலும் மெஜாரிட்டி இல்லாமல் வர்றதுக்கான வேலைகளை தான் அவங்க செய்கிறாங்க. ஆட்சி மாற்றத்தை தமிழ்நாட்டில் அவ்வளோ சுலபமாக பண்ண முடியாதுன்னு பிஜேபிக்கு நல்லா தெரியும். வேறு வெஸ்ட் பெங்காலில் அவங்க பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அங்கே ஏற்கனவே அவங்க வந்து கிட்டத்தட்ட 75 எம்எல்ஏஸ் என்னமோ இருக்காங்க. ஆகவே வெஸ்ட் பெங்கால் வந்து பிஜேபிக்கு next halting point, next station அவங்களுக்கு வந்து பிஜேபிக்கு வெஸ்ட் பெங்கால் தான். அங்கே ஆனால் வந்து அங்கேயும் ஒரு சிங்கம் கர்ஜனை பண்ணிட்டு தான் இருக்குது, பெண் சிங்கம். அவ்வளோ ஈஸியாக மம்தாவை அவங்க காலி பண்ணவும் முடியாது. இந்த 5 மாநில தேர்தலில் ரொம்ப கவனமாக நம்ம கவனிக்க வேண்டியது பெங்கால். அங்கே அதீதமான ஒரு போட்டி நிலவ போகுது.
எதிர்கட்சி தலைவர் சுவேந்து அதிகாரி 14 லட்சம் போலி வாக்காளர்களும் லிஸ்ட்டை பிரிண்ட் பண்ணி கொண்டு போறாரு. எலெக்ஷன் கமிஷன்ல கொடுங்க, அடுத்தடுத்து வரும்.
ஆமாம், இதை இவர் இதான் அது அவங்க எவ்வளோ சீக்கிரம் எவ்வளோ தூரம் ஓட்டர் லிஸ்ட்லேருந்து பேரை காலி பண்ணுமோ காலி பண்ணும். அதான் எலெக்ஷன் கமிஷனோட மோட்டிவ். கடந்த காலத்துக்கும் இதுக்கும் ஸ்ட்ரைட் ஆப்போசிட். அப்போ அது ஆட்டோமேட்டிக்காக ஓட்டு போட வரமாட்டான். உன் பேர் ஓட்டர் லிஸ்ட்டில் இல்லைன்னா என்ன பண்ணுவ நீ? அன்றைக்கி ஒரு நாள் தெரு தெருவாக சுற்றுவான், ஒரு மணி நேரம் சுற்றிட்டு அலைஞ்சிட்டு 2 மணி நேரம் சுற்றிட்டு வீட்டுக்கு போயிடுவான், அவ்வளோதான்.
ஓட்டர் லிஸ்ட்டில் இல்லை அப்படின்னா வீட்டுக்கு கட்சிக்காரர்கள் வந்து கடைசி நேரத்தை பார்த்து கொடுக்கறது, லிஸ்ட்டில் பேர் இல்லைன்னா அவங்களுக்கு செலவு குறையும்.
அதுவும் காலி, செலவு குறையும்.
ஒன்று ஒரு வகையில் யோசிச்சோம்னா
ஆமாம், ஒரு வகையில் செலவு குறையும். ஓட்டுக்கு 1000 2000 கவரில் போட்டு கொடுக்குறவனுங்க, அதுவும் குறையும்.
பேர் இல்லை அவனுக்கு ஏன் கொடுக்கணுங்கிற இடத்துக்கு போயிடுவாங்க இல்லை.
ஆமாம், ஜனநாயகம் கேலி கூத்தாயிட்டிருக்கு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், 2002 லிஸ்ட்டில் இருக்கவனுக்கு இன்றைக்கி உன் பேர் இருக்குன்னா ஓகே, ஆனால் உங்கள் அப்பா பேர் உங்கள் அம்மா பேர் ஒன்று என்ன என்ன கதை இதில் நான் கேட்குறேன். அதை ஏன்டா தெளிவாக போட்டு தொலைக்க வேண்டியதானடா? யாருக்கும் புரியாத மொழியில் போட்டு ஏன்டா நீங்கள் வந்து உயிர் எடுக்கிறீங்கன்னா அதுக்கெல்லாம் பதில் கிடையாது. They want to destroy democracy, they want to destroy rule of law. Election commission இந்திய ஜனநாயகத்தை சவக்குழிக்கு அனுப்பி கொண்டிருக்கிறது, சந்தேகமே இல்லை.
பீகாரில் என்டிஏ சுனாமி அடித்து ஓய்ந்திருக்கிறது. எங்களுடைய அடுத்த இலக்குன்னு அன்றைக்கே பிரதமர் அவர்கள் உரையாற்றுறார். அந்த வெற்றியை ஏற்றுக்கொண்டு அவர் அவருடைய பார்ட்டி ஆஃபீஸில் உரையாற்றும் பொழுது வெஸ்ட் பெங்கால், தமிழ்நாடு, அதே போல் கேரளா, இங்கெல்லாம் எங்களுடைய கேடர்ஸ் வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு உத்வேகம் பெற்றிருக்கிறார்கள் பாஜக தொண்டர்கள். அடுத்த இலக்கை நோக்கி நாங்கள் பயணிப்போம்னு நேற்றைக்கே அடுத்த எலெக்ஷனுக்கான சூளுரையாக அதை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த எலெக்ஷன் மெஷினரி 24/7 365 டேஸ்ங்கிறதுல அவங்க வந்துட்டாங்க. தமிழ்நாடு எலெக்ஷன்ஸில் 2 மேஜர் நேஷனல் பார்ட்டிஸ், இன்னைக்கு காங்கிரஸ் நேஷனல் பார்ட்டிங்கிற அந்தஸ்தில் இருக்கா இல்லை அதுவே ரீஜனலாக சுருங்குச்சாங்கிறது வேற விவாதம். பட் இவங்களுடைய ஸ்டேக்ஸ் அடுத்து எப்படி இருக்குங்கிற ஒரு கொஷின் ரைஸ் ஆகுது. டு பிகின் வித் காங்கிரஸ் அவர்களுடைய அங்கே 60 சீட்டு வாங்கி அவங்க சிங்கிள் டிஜிட்ல தான் கீழே போயிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது அந்த ஒரு அவங்களுடைய வின்னபிலிட்டிங்கிறதோட தமிழ்நாட்டில் நெகோசியேஷன்ஸ் எப்படி இருக்கும், திமுக இதை எப்படி எதிர்கொள்வாங்கன்னு பார்க்குறீங்க சார்? காங்கிரஸ்க்கு இது ஒரு பின்னடைவாக எடுத்துக்கலாமா?
மிக மிகப்பெரிய பின்னடைவு. காங்கிரஸுக்கு மட்டும் இல்லை, எதிர்க்கட்சிகள் எல்லாருக்குமே மிகப்பெரிய பின்னடைவு. திமுக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளுக்கு பின்னடைவு. ஏன்னா இவங்களும் மகா கட்பந்தன் இந்தியா கூட்டணியில் இருக்காங்க. மகா கட்பந்தனில் இல்லை, இந்தியா கூட்டணியில் இருக்காங்க. இந்த மகா கட்பந்தன் மாநிலத்தில் பேர், தேசிய அளவில் இந்தியா கூட்டணி. இந்தியா கூட்டணி மக்களவைத் தேர்தலில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி 99 சீட்டு வாங்கி ராகுல் காந்தி எதிர்க்கட்சி தலைவரான பிறகு மகாராஷ்டிராலையும் ஹரியானாலையும் தோல்வி அடைஞ்சிருக்காங்க.
அதுக்கு அடுத்து மிகப்பெரிய தோல்வி பீகாரில் ஹார்ட்கோர் ஹிந்தி பெல்ட்டில் தோற்றுருக்காங்க. சாதாரண தோல்வி அல்ல, படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. 6 சீட்டு, 61 சீட்டு போட்டு 6 சீட்னா 10% ஸ்ட்ரைக் ரேட். அவங்க 78 சீட் இருந்தவங்க இன்றைக்கி 25 சீட். காங்கிரஸோட டெசிமேஷனோட ஆர்ஜேடியோட டெசிமேஷன் ரொம்ப முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. லாலு பிரசாத் யாதவோட ஜங்கல் ராஜோட நினைவுகள் மக்கள்கிட்ட இருந்து இன்னமும் போல. அவர் அப்பாவோட நிழலில் இருக்கிறதால அவருக்கான இளைஞராக இருந்தாலும் அவருக்கும் அதனால் இளைஞர் என்ற தகுதி அவருக்கு வந்து கை கொடுக்க மறுத்திருக்கிறது. இது ரெண்டையும் தாண்டி நிதிஷோட டெலிவரி 2005லேருந்து பெண்களுக்கு, குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு சைக்கிள் கொடுக்க ஆரம்பித்த அந்த 2007 திட்டத்திலேருந்து அதன் பிறகு தொடர்ந்து பெண்களை மையமாக வச்ச விமன் சென்ட்ரிக் ஸ்கீம்ஸ், கடைசியாக பார்த்தா டார்கெட்டட் டெலிவரிஸ், பள்ளி ஆசிரியர்கள் நியமனம், பூரண மதுவிலக்கு, செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ், லட்சக்கணக்கான செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ், சுய உரிமை குழுக்கள், சுய உதவி குழுக்கள், கடைசியாக 10,000 ரூபாய் கொடுத்தது வரைக்கும் பெரிய அளவில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
டார்கெட்டட் டெலிவரி அப்படிங்கிறத செஞ்சிருக்கிறார்.
71% பெண்கள் வாக்களித்திருக்காங்க. பெண் வாக்காளர்களில் 71% வாக்களிச்சிருக்காங்க. கடந்த முறை இது 59%.
ஆக்சுவலாக 2 சீட்டு குறைஞ்சிருந்தா தேஜஸ்வி அதிகாரப்பூர்வமான எதிர்கட்சி தலைவருங்கிற அந்தஸ்தை இழந்திருப்பார். 10% சீட்ஸ் வந்திருக்காது.
எழுந்திருப்பார். எஸ், இப்போ குறைஞ்சு தப்பிச்சிருவார்.
இன்னும் 2 சீட்டு குறைஞ்சிருந்தா 25ங்கிறது 10% தாண்டிடுச்சு அப்படிங்கிறது தான்.
ஆமாம். அப்போ இதனால் இந்த தோல்வி வந்து ரொம்ப 2010 இதே மாதிரி டெசிமேட் ஆச்சு. பட் அப்போ செகண்ட் டைம் பவருக்கு இது அஞ்சாவது முறை வந்து இவ்வளோ பெரிய வெற்றின்றது மிக மிக பெரிய சாதனை தான். இதை வந்து எஸ்ஐஆர், ஓட்சோரி, இவிஎம், இப்போ இவிஎம் பேசுறதில்ல, இப்படிலாம் சொல்கிறதால எதிர்க்கட்சிகள் தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்ளலாம். இவ்வளோ பெரிய ஸ்கேலில் வந்து இந்த அளவு மேமத் விக்ட்ரி வந்து மோசடிகள் எவ்வளோ நடந்திருந்தாலும் வர வாய்ப்பு குறைவு அப்படி தான் நான் பார்க்குறேன். இது ஆகவே இது எதிர்க்கட்சிகளுக்கு ஒரு மிகச்சரியான ஆகச்சிறந்தது ஒரு பாடம் என்று தான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
பீகார் தேர்தலுக்கு முன்பாக 117 கூட நாங்கள் கேட்கலாமேன்னு காங்கிரசினுடைய மேலிட பொறுப்பாளர் கிரீஷ் சோடன்கர் அவருடைய அபிலாஷையை வெளிப்படுத்தி இருந்தார். இப்போ தமிழ்நாட்டில் அந்த இதை பீகாருக்கு பிறகு கேட்கிற இடத்தில் தான் காங்கிரஸ் இருக்கிறதா, எப்படி பார்க்குறீங்க சார் திமுக?
இல்லை, அவங்க அவங்களோட பேரத்தை குறைக்க மாட்டாங்க, நிச்சயமாக கூட தான் கேட்பாங்க. இங்கே ஒரு திமுகவுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடி என்பது, காங்கிரஸ் தனியாக போனால் காங்கிரஸுக்கு 0 சீட்டு கிடைக்கும். ஆனால் காங்கிரஸ் தனியாக போய் திமுக தனியானுன்னா திமுக ஒரு 70 சீட்டு ஜெயிக்கலாம். திமுக 118 வாங்கி ஆட்சி அமைக்கிறதுன்றது காங்கிரஸ் இல்லைன்னா அறவே சாத்தியமாற்றது. ஒரு தொகுதியில் சாதாரணமாக காங்கிரஸுக்கு 3000 ஓட்டு மினிமம் 3000 இருக்குது. சில தொகுதிகளெல்லாம் 5000, 7000, தென் மாவட்டங்களில் சில தொகுதிகளில் up to above 6,000 7,000 இருக்குது. த்ரூ அவுட் the state கண்டிப்பாக வந்து ஒரு 3000 மினிமம் ஓட்ஸ் அது காங்கிரஸுக்கு இருக்கும். அது கான்ட்ரிபியூட்டரி ஃபேக்டர் திமுகக்கு. அதை திமுக ஒருபோதும் வந்து இழக்க விரும்பாது. பீகார் தோல்விகளை வச்சு காங்கிரஸை ஓரங்கட்டுற வேலையில் திமுக ஈடுபடாதுன்னு நான் நம்புகிறேன், நினைக்கிறேன். ஏன்னா காங்கிரஸால் மிஸ்சீஃப் பண்ண முடியும், அவங்களுக்கு ஆல்டர்னேட்டிவ் இருக்குது, விஜயும் இருக்கார். அப்படி விஜய் இல்லாமல் காங்கிரஸ் தனியாக போனால் கூட ஒரு தொகுதியில் 3000 ஓட்டு வரைக்கும் காங்கிரஸோட ஓட்டு இருக்குது.
மறுபடியும் சொல்கிறேன், தனியாக போனால் காங்கிரஸ் 0, ஆனால் தனியாக போனால் திமுக 60லேருந்து 70 சீட்டுக்கு மேலே வராது. It's a contributory factor அதுக்கு திமுக காங்கிரஸ் என்பது. ஆகவே காங்கிரஸை திமுக கயட்ட விரும்பாது. ஆனால் இவங்க கூடுதல் சீட்டு கேட்பாங்க. பீகார் எலெக்ஷனுக்கு பிறகு அதில் பேச்சுவார்த்தையில் சற்று தொய்வு இருக்கலாம். ஆனால் ரொம்ப திமுகவில் காங்கிரஸ் அடக்க முடியாது. ஏன்னா ரெண்டு விஷயம், காங்கிரஸோட ஓட்ஸ் தான் கான்ட்ரிபியூட்டரி ஃபேக்டர் திமுகவுக்கு. ரெண்டாவது காங்கிரஸுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் இருக்குது. பர்செப்ஷனில் ஏற்கனவே விஜய் கிட்ட தோற்று கொண்டு இருக்கக்கூடிய திமுகவுக்கு ஒருவேளை காங்கிரஸ் வேணான்னு திமுக முடிவு பண்ணால் அவருக்கு ஒரு ஆப்ஷன் அங்கே இருக்குதுன்னா அங்கே போனாங்கன்னா தேர்தலுக்கு முன்னாலேயே பர்செப்ஷன் வரலே திமுகவுக்கு பெரிய நெருக்கடி வந்துடும். அதை ஸ்டாலின் அவர்கள் செய்ய மாட்டார். பீகார் தேர்தல் முடிவுகள் காங்கிரஸோட பேரம் பேசும் தகுதியை தமிழகத்தில் எந்த விதத்திலும் பாதிக்கவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
சோஃபார் ஸ்டாலின் அவராக யாரையும் வெளியில் அனுப்புனது இல்லைங்கிறது அவருடைய 2019க்கு பிறகான ஒரு ட்ராக் ரெக்கார்டாக இருக்கிறது.
எஸ், ஆமாம், அனுப்ப மாட்டாங்க.
அதையும் நம்ம அதையும்
கண்டிப்பாக அவர் அனுப்ப மாட்டார், நிச்சயமாக அனுப்ப மாட்டார். காங்கிரஸ் இல்லைன்னா திமுகவுக்கு நம்பகத்தன்மை கிடையாது. அது 5% 6% ஓட்டும். ஆகவே ஒருபோதும் அவர்கள் அதை காங்கிரஸை திமுகவும் கைவிடாது என்று தான் நான் நம்புகிறேன்.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். பீகாருக்கு பிறகு அடுத்த 5 மாநில தேர்தல்களுக்கு எப்படி பாஜக நகர்கிறது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நேரத்துக்கு பிறகு நன்றி சார்.